Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடைய போகின்றது. வரும் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கவிருக்கின்றது. இந்த புத்தாண்டுல முக்கியமான கிரக மாற்றங்கள் நடைபெற போகுது. அந்த வகையில இந்த ஆண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் பொதுவாக இருக்கும் அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றமானது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளன. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்று புத்தாண்டு பிறக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இப்படி பல விஷயங்களை மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே meenam வீட்டில் இருக்கின்றார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஜூன் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய இரண்டு பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளன. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகின்றார். மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகின்றார். அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சில ராசிகள் நல்ல யோகமான பலன்களை பெறுவார்கள்.
Channel.
மேஷ ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இந்த புத்தாண்டு அமைய போகின்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுவாகவே மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சராசரியான ஆண்டாக இருக்கும். சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பது சந்திர ராசியின்படி சனி பெயர்ச்சியை குறிக்கின்றது. சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டில் லக்னத்திலிருந்து பெயர்ச்சிப்பது அவ்வளவா நல்லதல்ல. இந்த நேரத்துல உடல் நலம் குறித்து எந்த விதத்திலும் அலட்சியமாக இருக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தூக்க பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்கள் அல்லது கால் கை வலிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்ய இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றது. நீண்ட நேரம் அமர்ந்து வேலை செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கட்டாயமாக ஒரு கண் வைக்க வேண்டும். உங்களுடைய உடல் நலம் குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும்.
சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் உடனே அதை சரி செய்வதற்குண்டான வழிகளை தேடுங்கள். மேஷராசிக்காரர்கள் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும். பெரியவர்களுடைய வழிகாட்டுதலை பெற்று அவர்களுடைய அறிவுரைப்படி நடக்க வேண்டும். குறிப்பாக ஏப்ரல் மாதத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்கள்ல பலவீனமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் ஏதேனும் முக்கியமான தேர்வு இருந்தால் ரொம்பவே சிரத்தை எடுத்து எச்சரிக்கையாக அதை கையாள வேண்டும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இந்த ஆண்டுடைய முதல் பகுதி உங்களுக்கு கடினமான உழைப்பை கொடுக்கும். ஆண்டின் இரண்டாம் பகுதிக்கு குறைவான கடின உழைப்பு தேவைப்படலாம். ஆண்டு முழுவதும் கொஞ்சம் கடினமாகவே நீங்கள் எதை எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டியிருக்கும். சொந்தமாக தொழில் இருந்தாலும் ஒரு பணியாளரை போல கடினமாகவும் அர்ப்பணிப்புடனும் உழைக்க வேண்டியிருக்கும். அப்போதுதான் உங்களுக்கு வியாபாரத்துல நல்ல பலன் கிடைக்கும். மேஷராசிக்காரர்கள் அதிக அளவுல மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடுவீர்கள். டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை ராகு உங்களுக்கு ஆதரவளிப்பார் மற்றும் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப பலனை பெற விரும்புவார். டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வேலை அடிப்படையில் கேதுவின் ஆதரவும் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு கலவையான பலன்களை தருவதாகவே இந்த ஆண்டானது அமையும். கடின உழைப்பு என்றைக்குமே வீணாகாது. அதனால உங்களுடைய வேலையை சரியாக கடின உழைப்போடு நீங்கள் செய்து வந்தீர்கள் என்றால் நேர்மறையான பலன்கள் கிடைக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு ஆண்டின் கடைசி மாதங்கள்ல குரு உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். குருவின் ஏழு மாத ஆதரவும் மற்றும் ராகுவின் ஆதரவும் சுமார் பதினோரு மாத ஆதரவும் காரணமாக நீங்கள் நன்றாக சம்பாதிக்க முடியும். ஆனால் சேமிப்பை பொறுத்தவரை இந்த ஆண்டு சற்று பலவீனமாக தான் இருக்கும். சேமிப்பு வருமானத்தை விட குறைவாகவே இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குடும்ப வாழ்க்கைக்கு சற்று பலவீனமாக இருக்கலாம். இருப்பினும் இரண்டாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இரண்டாவது வீட்டின் மீது சனியின் பார்வையின் தாக்கத்தால் குடும்ப வாழ்க்கை தொடர்பான விஷயங்கள்ல நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களிடம் பிடிவாதமாக இருக்க அதிக வாய்ப்புள்ளது. அதனால் அந்த சூழ்நிலையை நீங்கள் மோசமாக்காமல் அமைதியாக பொறுமையோடு அதை கையாளுங்கள். நிச்சயமாக வெற்றி காண்பீர்கள். உங்கள் பேச்சில் இனிமையையும் கண்ணியத்தையும் கடைபிடியுங்கள்.
வாழ்க்கை உங்கள் வசப்படும்.
Aishutte channel.
குடும்ப வாழ்க்கையில் சில சிக்கல்கள் நீடிக்கலாம். அதனால எப்பொழுதுமே உங்கள் துணையுடன் பொறுமையாக அமைதியாக விஷயங்களை கையாளுங்கள். இந்த ஆண்டு மேஷராசிக்காரர்கள் ஒரு சில வழிபாடுகளை செய்ய அறிவுறுத்தப்படுகின்றார்கள். தினம்தோறும் சிவபெருமானையும் அனுமனையும் தவறாமல் வழிபட வேண்டும். சிவபெருமானுக்குரிய மந்திரங்களையும் அனுமனுக்குரிய அனுமன் சாலிசாவையும் தினம்தோறும் கேளுங்கள், படியுங்கள். அது உங்களுக்கு ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தும். ஆலயங்களுக்கு உங்களால் முடிந்த அளவிற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்கள். எந்த கோவிலுக்கு சென்றாலும் பன்னீர் வாங்கி தருவது சிறப்பு. ஏன்னா பன்னீர் கண்ணீர் துடைக்கும் என்பார்கள். பால், சர்க்கரையை தானமாக கொடுக்கலாம்.
Aishutte.
சிவ ஆலயங்கள்ல பிரதோஷ காலங்கள்ல நடக்கக்கூடிய பூஜைகளுக்கு உங்களால் முடிந்தவற்றை செய்யுங்கள். எந்த ஆலயத்திற்கு செல்வதாக இருந்தாலும் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தீபங்களுக்கு விளக்கேற்றுவதற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையும் ஒளிமயமான வாழ்வை நோக்கி செல்லும். அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு சராசரி ஆண்டாகவே அமையும். அதனால இது ஒரு பொதுவான பலன்கள் தான். அவரவர் கர்ம வினைகளுக்கேற்ப பலன்கள் மாறும். அப்படின்றதுனால எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உங்களுடைய இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நேர்மையோடு நடந்து கொள்ளுங்கள். அமைதியாக இருங்கள். தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபட வேண்டாம். நம்முடைய வேலையை சரிவர செய்தால் நிச்சயமாக இறைவன் நம் பக்கம் இருப்பார். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.